Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம maha shivratri ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாள் நேரம், விரதம் இருக்கும் முறை, ஈசனை வழிபடும் முறை, சிவ வழிபாடு தரும் அற்புத நன்மைகள், இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்குரிய சிறந்த ஒரு இரவு தான் இந்த சிவராத்திரி. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரியாக சொல்லப்படுகின்றது. பிரளயத்தில் இந்த உலகமே அழிந்த பொழுது, உயிர்களற்று இருந்த பொழுது, பார்வதி தேவி இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபட்டு பூஜைகள் செய்து இந்த அண்டம் பிறந்ததாக சொல்லக்கூடிய அந்த இரவுதான் சிவராத்திரியாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்த மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபடுவதற்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகம். அன்றைய தினம் நாமும் கண் விழித்து சிவனை வழிபடும் பொழுது சிவன் அருளோடு மற்ற அனைத்து தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். சிவ வழிபாடு எப்படி செய்கிறது, பூஜை எப்படி செய்கிறது, விரதம் எப்படி இருப்பது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் இந்த மகா சிவராத்திரியானது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. இந்த அற்புதமான மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வீட்டிலேயோ அல்லது சிவன் கோவிலுக்கோ சென்று பூஜைகளில் கலந்து கொண்டு நான்கு கால பூஜைகள் வந்து நடக்கும். அந்த அதில் கலந்து கொண்டால் உங்களுக்கு உங்கள் முற்பிறவி பாவங்களோடு இந்த பிறவியில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களும் நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். பார்வதி தேவி இந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த உலக உயிர்களை தோன்றச் செய்வதற்கு சிவபெருமானுக்கு வழிபாடு செய்து பூஜைகள் செய்து இந்த உலகம் தோன்றியதாக வரலாறு வந்து இருக்கின்றது. அன்றைய தினத்தை சிவராத்திரி என்று அழைக்க வேண்டும். அன்றைய தினம் வந்து யாரெல்லாம் விரதம் இருந்து சிவபெருமானை நினைத்து அந்த பூஜைகளில் கலந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு சிவனின் அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பார்வதி தேவி கேட்டுக்கொண்டதுபடி நம்ம எல்லோருமே அந்த சிவபெருமானை இந்த இரவில் வந்து வணங்கணும் அப்படின்னா சிவனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடியதாகவும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இந்த அற்புதமான மகா சிவராத்திரி அன்றைக்கு தான் தன் உடம்பில் ஒரு பகுதியை சக்திக்கு கொடுத்து அர்த்த நாரீஸ்வரராக சிவபெருமான் வந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்ட ஒரு நாளாகவும் இந்த மகா சிவராத்திரி வந்து சொல்லப்படுகின்றது. இவ்வளவு அற்புதங்கள் நடந்த இந்த அற்புதமான நாளை நீங்கள் தவற விடாதீர்கள். உங்களால் முடிந்த எளிய சிவ வழிபாட்டை அன்றைக்கு வந்து செல் செய்யுங்கள். ஓம் சிவாய நம அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உபாயத்தை தருவார் சிவபெருமான். எப்படி வந்து நம்ம சிவனை வந்து வழிபடுவது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து, நீங்கள் இரவு தான் வந்து நம்ம கண் விழிக்கணும், காலையில் நல்லா தூங்குவோம் அப்படின்லாம் தூங்கக்கூடாது. காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி ஓம் நம சிவாய அப்படின்னு நீங்கள் வந்து பூஜை விரதத்தை வந்து ஆரம்பிங்க. நீங்கள் விரதமாக இருக்கிறீங்க அப்படின்னா முழு உபவாசம் உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தண்ணீர் மட்டும் அருந்தி கொண்டு விரதம் வந்து இருக்கலாம். முதல் நாள் இரவு நீங்கள் சாப்பிட்டதோடு இந்த சிவராத்திரி அன்றைக்கு முழுவதும் நீங்கள் வந்து உபவாசமாக இருந்து மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு மேலே தான், அந்த இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து உணவு வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ கோவிலில் பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் வேண்டான்னு சொல்லாமல் நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. அல்லது பால் பழங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் விரதம் வந்து இருக்கலாம். வீட்டில் சிவன் படங்கள் இருந்தால் அதற்கு ம பூக்கள் வந்து போட்டு நீங்கள் வந்து வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி சிவனை வந்து வழிபடலாம். அல்லது லிங்கம் வச்சுருக்கீங்க, நந்தி பகவான் இருக்குது அப்படின்னா இரண்டுக்கும் அபிஷேகம் செய்வதன் மூலம் ஒரு வில்வ இலை இருந்தால் அதை வந்து வைங்க. இதன் மூலம் நீங்கள் வந்து அந்த சிவனின் அருளை முழுமையாக பெற முடியும். உங்கள் வீட்டுக்கு அருகில் சிவன் ஆலயம் இருந்துச்சுன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே அங்கே வந்து பூஜைகள் ஆரம்பித்து விடும். விடிய விடிய மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் அந்த நான்கு காலமாக பூஜைகள் வந்து நடைபெறும். அனைத்து காலங்களிலும் நீங்கள் வந்து கலந்து கொண்டு அந்த பூஜையை பார்க்க முடிந்தால் சரி, உங்களால் முடியலைன்னா அந்த கடைசி இரண்டு பூஜைகளை கண்டிப்பாக நீங்கள் வந்து காணலாம். அந்த மூன்றாம் கால பூஜையையும் நான்காம் நான்காம் கால பூஜையையும் நீங்கள் கண்டிப்பாக காண வேண்டும். அது மட்டும் கிடையாது, இந்த பூஜைகளுக்கு தேவையான அந்த அபிஷேக பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். பிரசாதங்கள் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அல்லது அங்கு வந்து அந்த கோவிலில் ஏதாவது உதவிகள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் அதை செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி செய்பவர்களுக்கு சிவனின் அருளால் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், உங்கள் கஷ்டங்கள் யாவும் தீரும். அதனால் இந்த மாதிரி சிவன் அடியார்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அன்றைய முழுவதுமே ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம அப்படின்னு அந்த திருநாமங்களை நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். கோவிலுக்கு நீங்கள் போக முடியாதவர்கள் வீட்டிலேயே இருந்து நீங்கள் வந்து இந்த நான்கு கால பூஜைகள் செய்பவர்களும் இருக்கின்றார்கள். வீட்டில் அந்தந்த காலத்திற்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றது நம்ம வந்து தெரிந்து கொண்டு அந்த முறைப்படி பூஜைகள் செய்யலாம். அதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் நான்கு காலத்திலும் பால் ஏதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த சுத்தமான தண்ணீரை ஊற்றி நம்ம வந்து அபிஷேகம் செய்து சிவனை வழிபட்டாலே போதும். உங்களுக்கு நிச்சயமாக அந்த விரதத்தின் முழு பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சிவன் கோவிலிலேயோ அல்லது வீட்டிலேயோ இருந்து அன்றைக்கு நீங்கள் அந்த ஓம் நம சிவாயன்னு சொல்லி சிவனையே நினைத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆண்டிற்கான அந்த பலனும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் நீங்கள் வந்து கிடைத்துவிடும். அந்த சிவனின் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் வருடம் முழுவதும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய பலன்களை நீங்கள் இந்த ஒரு நாள் இரவு கண் விழித்து ஈசனை வழிபடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். எந்த இடத்துல அந்த ஒரு கேட்பாரற்று ஒரு லிங்க வடிவில் ஏதாவது ஒரு கோவிலில் வந்து இருக்குது, லிங்கம் வந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கையளவு கைப்பிடி அளவு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்தாலே அது வந்து உங்களுக்கு பல கோடி புண்ணியங்களையும் பலன்களையும் அள்ளி கொடுக்குமாம். அந்த அளவுக்கு இந்த இரவு சிவனுக்குரிய ஒரு அற்புதமான இரவு. கண்டிப்பாக சிவ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களால் எதுவுமே பண்ண முடியல, வீட்டில் அமைதியாக இரவு முழுவதும் அந்த சிவபெருமான் அந்த புத்தகங்கள், சிவனுக்குரிய மந்திரங்கள், சிவ கதைகள், சிவ புராணங்கள் இதையெல்லாம் வந்து நீங்கள் படித்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கலாம். ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிக்கொண்டும் இருக்கலாம். சிவன் கோவில்களில் நடைபெறக்கூடிய அந்த புராண கதைகள்லாம் சொல்லுவாங்க, சிறப்பு நிகழ்ச்சிகள், பஜனைகள், இதிலெல்லாம் வந்து நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் வந்து சிவனின் ஆசியை முழுமையாக பெற முடியும். சிவராத்திரி அன்று விரதம் இருந்தவர்கள், அந்த நான்கு கால பூஜைகளிலும் கண் விழித்தவர்கள், நீங்கள் வந்து மறுநாள் காலையில் அந்த உணவு சாப்பிட்டு விரதத்தை வந்து பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். உடனே வந்து நீங்கள் அன்றைக்கு பகல் முழுவதும் தூங்கக்கூடாது. மறுநாளும் நீங்கள் வந்து கண் விழித்திருந்து அந்த அன்றைய தினம் மாலைக்கு மாலை நேரத்திற்கு மேலே தான் அந்த இரவு தான் நீங்கள் வந்து தூங்க வேண்டும். அதாவது இருபத்தி ஆறாம் தேதி இரவு முழுவதும் கண் விழித்து விட்டு இருபத்தி ஏழாம் தேதி பகல் முழுவதும் நம்ம கண் விழித்திருக்க வேண்டும். அந்த இருபத்தி ஏழாம் தேதி இரவு தான் நீங்கள் வந்து தூங்க வேண்டும். இதுதான், இப்படி செய்தால்தான் அந்த முழுமையாக விரதம் இருப்பவர்கள் அந்த விரதத்தின் பலனை முழுமையாக பெற முடியும். விரதம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு இது தேவை கிடையாது. அந்த முழு உபவாசமாக இருப்பவர்கள் கண்டிப்பாக இதை வந்து கடைபிடிக்க வேண்டும். இந்த அளவுக்கு அந்த மகிமை நிறைந்த சிவராத்திரி அன்றைக்கு நீங்கள் உங்களால் முடிந்த எளிய சிவ வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். உங்களால் விரதம் இருக்க முடியலை, கண் விழிக்க முடியல, பரவாயில்ல, உங்களால் போய் ஒரு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் ஒரு கால பூஜையிலையாவது கலந்துக்க முடியும் அப்படின்னா போய் கலந்து கொள்ளுங்கள். அபிஷேக பொருட்கள் உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்கள். வில்வ இலை கண்டிப்பாக வாங்கி கொடுங்கள். அது வந்து உங்களுக்கு முக்தியையும் மோட்சத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதிரி இந்த அற்புதமான சிவராத்திரியில் உங்களால் முடிந்த எளிய வழிபாட்டை வந்து செய்யுங்கள். ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் கண்டிப்பாக நடக்கும். இந்த சிவராத்திரி பற்றிய பல பதிவுகள், பல பரிகாரங்கள், பல பூஜைகள் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து நிறைய வந் வரப்போகுது. அதெல்லாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.